ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து Sunday short message க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறேன். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இதை என் மனதிலே வைத்து நம்பிக்கொண்டிருப்பேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இதை என் மனதில் வைத்து நம்பிக்கொண்டிருப்பேன். இதை இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய மனதிலே நினைத்து பார்ப்பேன். இந்த வருஷத்துல தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், அதை சொல்லி முடியாது. பல காரியங்களை நாம் நினைத்து பார்க்கும்போது அது சந்தோஷமாக இருக்கும். ஆனா நினைத்து பார்க்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில சோர்வு வரும். எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார், இதை என் மனதில் வைத்து சிந்தித்து நம்பிக்கொண்டிருப்பேன் என்கிறார். யூதா மனுஷருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் தன்னுடைய பாதைகளிலே, இந்த சூழ்நிலையில தான் அவங்க வாழ்க்கையில தேவன் எங்களுக்கு நன்மை செய்யல, என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியம் என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கிற வேளையில தான் எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார், நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தையை அங்கே சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு நிர்மூலமாகாமல் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறோன்னா அது அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். சில நேரங்கள்ல சில சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயாவது நான் ஆசீர்வதிக்கப்பட்டுருவேன்னு நினைச்சேன், ஆனா இன்னும் படலையே, இன்னும் ஆசீர்வாதம் இல்லையேன்னு சொல்லி யோசிக்கலாம். வருஷம் முடியலாம், வாக்குத்தத்தங்கள் முடியவில்லை, அது இன்னும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்களுக்கு முடிவில்லை, அது நிச்சயமாய் நிறைவேறும். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி அவர் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுகிறார். உங்க பாடுகள் பிரச்சனைகளை நினைச்சிட்டு இருக்க கூடாது, உங்க வாழ்க்கையில இன்னும் கர்த்தர் உயிரோடு வச்சிருக்காரு அதை நினைக்கணும் அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல பாடுகள், வேதனைகள், உபத்திரவங்கள் வரலாம். மோசே சீனாய் மலையில் அங்க இருக்கும்போது அந்த முச்செடி எரிந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் முச்செடி வெந்து போகாமல் இருந்தது. காரணம், அது ஒரு தேவ பிரசன்னத்துக்கு அடையாளமா இருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஒரு முச்செடி போல இந்த உலகத்தில் இருந்தாலும் இன்னைக்கும் கர்த்தர் நம்மளை வெந்து போகாமல் உருகி போகாமல் அற்புதமா நடத்துறாரு பாருங்க. இதுதான் பெரிய விஷயம்.
தேவ பிரசன்னத்தை போல, அந்த முச்செடியை போல கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்தாலும் எரிந்து சாம்பலாய் போனார்கள். நீங்கள் நானும் பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தது, ஆனால் சாம்பலாய் போகவில்லை. அதை மனதில் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு ரெண்டு காரியத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ரெண்டு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது நாற்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்திலும் பூமியிலும் கர்த்தரே தேவன் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருக்கு மிஞ்சி இந்த உலகத்துல ஒரு பெரிய ஆளே கிடையாது. இதை சிந்திச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை எப்பொழுதும் முன்பதாக வைக்கிற ஒரு பழக்கம் தேவை. தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தரை எப்பொழுதும் முன்பதாக வைத்திருந்தார். ஆகவே தான் அவருக்கு விரோதமாக அநேக பிரச்சனைகள், சூழ்நிலைகள் வந்தால் கூட கர்த்தரை பிடிச்சுக்கிட்டார். உங்க வாழ்க்கையில உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா, என்ன ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா, அவரை தவிர வேற ஆள் இல்லை, அவரை தவிர வேற ஒரு ஆள் தெரியாது. அந்த அளவுக்கு சூழ்நிலை, அந்த அளவு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். எனவே இந்த வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் உள்ள தேவனை நம்பணும். அவர் இருக்கிறான்னு சொல்லி சிந்தனை நமக்கு இருக்கணும். ரெண்டாவது, ஆகாய் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்து ஏழுல தன் வழியை சிந்திக்க கடவன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று வருகிறது. யூதா மக்களுடைய வாழ்க்கையில செழிப்பு இல்லை, திருப்தி இல்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எல்லா காரியங்களிலும் அவருடைய வாழ்க்கையில குறைவு. இதை சிந்தித்து பார்க்க கடவன் என்று ஆகாய் தீர்க்கதரிசி சொல்கிறார். ஏன் என்று குறைவு என்றால், ஆலயத்தை கட்ட வேண்டியவங்க ஆலயத்தை கட்டாம தனக்கு மற்ற வீடும் தனக்கு சொந்தமானதையும் கட்டி கொண்டதுனாலதான் இந்த குறைவு, இந்த பிரச்சனை. அவங்க திருப்தியா சாப்பிட்றாங்க, ஆனா அவங்க வாழ்க்கையில குறைவு இருக்கிறது. விவசாயம் பண்றாங்க, விவசாயத்துல ஆசீர்வாதம் இல்லை. ஏன் இல்லைன்னா ஆண்டவருடைய ஆலயத்தை கட்ட அவங்களுக்கு பிரயாசப்படலை. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஆலயத்தை கட்ட பிரயாசப்படணும். நீங்க அங்க வைக்கிற திருச்சபையோடு இணைந்து ஊழியத்தை செய்யணும். சில இடத்துல சிலர் பாருங்க, பார்வையாளர்களா சபையில இருப்பாங்க, சிலர் பங்காளர்களா இருப்பாங்க. எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போயிட்டு ஆசீர்வதிக்கப்படுமா முடியுமான்னு கேட்டா தெரியாது. பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்க சபையோடு இணைந்து ஊழியம் செய்யறவங்களா இருக்கணும். சபையை சந்திக்க தான் கர்த்தர் வர்றாரு. ஆலயத்தை கட்டணும், அந்த போதகரோடு இணைந்து ஆலயத்தை கட்டணும், ஊழிய குழுவினோடு இணைந்து ஊழியம் செய்யணும். ஆலயத்தை கட்ட உங்க சார்பில் ஆலயத்தை எந்த பகுதியில கட்டி கொண்டு இருக்கிறீங்க? அதனாலதான் இங்க குறைவுன்னு சொல்லி ஆகாய் தீர்க்கதரிசி சொல்கிறார். ஆகவே தேவன் அவங்களுக்கு சில சாபத்தை கட்டளையிடுகிறார். வானம் பனியை பொய்யாமல் இருக்கிறது, பூமி பலனை கொடுக்காம இருக்கிறது, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவங்க பார்க்க முடியல. நம்ம வாழ்க்கையில ஒன்று புரிந்து கொள்வோம், ஆலயத்தை கட்டணும். நீங்க ஒரு வாலிபனா இருக்கலாம், ஒருவேளை முதியோரா இருக்கலாம். பாஷா எனக்கு ஜெபிக்க தான் தெரியும்னா சர்ச்சில் போய் உட்காந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணலாம். எனக்கு கொடுக்கக்கூடிய திறமை இருக்குன்னா ஆலயத்துக்கு நல்லா கொடுத்து ஊழியத்துக்கு தாங்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுவிசேஷம் சொல்ற திறமை இருக்கும், சுவிசேஷம் சொல்லலாம், பாஸ்டருக்கு உறுதுணையாக நிற்கலாம். இதெல்லாம் ஆலயத்தை கட்டுறதுக்கு சமம். ஆலயத்தை கட்ட செங்கல் மண் எல்லாமே தேவை. அதே போல ஆலயத்தை கட்ட எல்லா மக்களும் தேவை. நீங்க ஆலயத்தை கட்ட முற்படும் போது உங்க வாழ்க்கையில அவர் கட்ட ஆரம்பிப்பார். நம்ம வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாட்டும் ஆசீர்வாதமா இருக்குமா கேட்டா ஊழியம் செஞ்ச ஆசீர்வாதமா இருக்கும். ஊழியத்தோடு இணைந்து தோள் கொடுத்து நின்றால் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் எந்த சபையை சார்ந்தவர்களை பார்த்து கொண்டிருக்கலாம், உங்களுக்கு தான் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஆலயத்தை கட்டுங்கள். உங்க வழியை சிந்திச்சு பாருங்க. யூதா மக்கள் ஆலயத்துக்குள்ள இருந்தாங்க, ஆலயத்தை கட்டாம தங்களை மட்டும் கட்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அப்படியே கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில எவ்வளவு உழைச்சாலும் பொத்தலான பையில போட்டது போல இருந்துச்சு. எவ்வளவு விவசாயம் பண்ணாலும் அறுவடை இல்லாம இருந்துச்சு. ஆனா ஆகாய் சொல்றாரு, நீங்க ஆலயத்தை கட்டுங்க, அப்பதான் ஆசீர்வாதம், அப்பதான் இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை சிந்திச்சு பாருங்க, இதை மனதில் வைத்து பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், எப்பக்கம் நெருக்கப்பட்டு நான் ஒடுங்கி போவதில்லை அப்படிங்கிறார். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி பரம அழைப்பின் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன், ஆசையா தொடர்கிறேன்னு சொல்றாரு. ஆசையா தொடரணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாய் நம்ம வழியிலே சிந்தித்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். பிறக்க போற வருஷம் நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாங்கள் எங்கள் வழிகளை சிந்தித்து பார்க்க, நினைத்து பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த Sunday short message கவனித்த எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்னும் பெரிய காரியங்கள் செய்யுங்க. எல்லா குறைவுகளும் நிறைவாகட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவன் கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.